வெரி நைஸ் இல்லை? எவ்வளோ அழகாக இருப்பாருங்களே. இவ்வளோ அழகாக அந்த தொட்டியிலேருந்து. வெரி நைஸ் இல்லை இந்த செடியெல்லாம். கார்பன் டை ஆக்சைடு நல்லா கிடைக்கும்ல. அற்புதமான பிளான்ஸ், ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. Very nice. இப்போ நிறைய விஷயம் அப்போ தான் இப்போ சொல்கிறேன். எங்கேயாவது விதைத்தால்தான் எங்கேயாவது அறுவடை பண்ணலாம். அதனால் நம்ம எப்பவும் மனித நேயத்தோட இருக்கணும். ஓகேவா? நல்லவைகளை பேசணும், நல்லவைகளை கேட்கணும், நல்லவைகளை சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். வெரி நைஸ் பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அற்புதமான அருமையான ஒரு தருணம் இல்லை? எவ்வளோ நல்லா இருக்குல்ல. 3 star hotel, 5 star hotel மாதிரி. ஐடி எல்லாம் இப்படி தானே இருக்கும். நம்ம ஐடியில் ஒர்க் பண்ணால் இப்படி தான் இருக்கும். நிறையா கேண்டீன் இருக்கும், நிறையா ஆஃபீஸ் இருக்கும், நிறைய டீ ஷாப் இருக்கும், காஃபி ஷாப் இருக்கும். அப்புறம் வந்து பப் இருக்கும் பசங்களுக்கு ஃப்ரீ டைமில். பப்புக்கெல்லாம் என்ன பண்ணணும்? பசங்க மட்டும் தான் போகணும், லேடிஸ் எல்லாம் போகவே கூடாது. நம்ம நம் நிலை மறந்தால் அடுத்த நிலை என்ன என்று தெரியாது. நிலை மறக்காமல் கண்ட்ரோலோடு இருக்கணும். பாருங்க அவ்வளோ நல்லா இருக்குல்ல. Very nice. போகலாமா?